குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் AIADMK நாதக கூட்டணி அமைக்கும் வகையில் அக்கட்சிகள் இணக்கமான நட்பை கடைபிடித்து வருகின்றன. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்களுக்கு சிபிஐ விசாரணை கேட்டு AIADMK நடத்திய உண்ணாவிரத போராட்டத்திற்கு நாம் தமிழர் கட்சி ஆதரவு அளித்தது. நேற்று முன்தினம் முன்னாள் முதல்வர் கருணாநிதியை அவதூறாக பேசியதாக நாதகவின் கொள்கை பரப்பு செயலர் சாட்டை துரைமுருகனை போலீசார் கைது செய்தனர். இதற்கு AIADMK பொதுச் செயலர் பழனிசாமி கண்டனம் தெரிவித்தார். சாட்டை துரைமுருகனை தொடர்ந்து கருணாநிதியை விமர்சித்து seeman பாட்டு பாடியதையும் திமுக மேலிடம் ரசிக்கவில்லை. இதனால் சீமானுக்கு நெருக்கடி தரும் வகையில் அக்கட்சியின் மாநில, மாவட்ட நிர்வாகிகள், பேச்சாளர்களை தங்கள் பக்கம் கொண்டு வரும் வேலைகளை திமுக மாவட்ட செயலாளர்கள் துவங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. கருணாநிதி பற்றி அவதூறாக பேசிய seeman மீது வன்கொடுமை சட்டத்தில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஹைகோர்ட் வக்கீல் நடராஜன் சென்னை போலீஸ் கமிஷனர் ஆபீஸில் வெள்ளியன்று புகார் அளித்துள்ளார்.